பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ஒம்பது புள்ளி எட்டில் வினா எண் ரெண்டு. ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒய் ப்ளஸ் ஒன்று equal to zero, y equal to minus ஒன்று, ஒய் ஈக்குவல் டு மூணு மற்றும் ஒய் அச்சு இவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த கணக்கில் கொடுத்துருக்க சமன்பாட்டை எடுத்து எழுதிப்போம். ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒய் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. இதில் முதல்ல என்ன செய்கிறோம், எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ, எக்ஸு ஒய்ன்னு எடுத்துப்போம். எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ கொடுத்தோம்னா இந்த உறுப்பு ஜீரோ ஆகிடும், இது ஜீரோ. அப்போ மைனஸ் ஒய் அந்த பக்கம் போனால் ப்ளஸ் ஒய் ஆகிடும். ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு என்ன இருக்கும் அப்படின்னா எக்ஸுக்கு ஜீரோ கொடுக்குறோம், அப்போ ஒய்க்கு என்ன வருது, ஒன்றுன்னு வருது. அடுத்தது ஒய்க்கு ஜீரோ கொடுக்குறோம். ஒய்க்கு ஜீரோ கொடுத்தோம்னா இந்த உறுப்பு ஒய்ங்கிறது ஜீரோ ஆகிடும். ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ, ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று, ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்றுன்னா x equal to minus ஒன்று பை ரெண்டு. புள்ளிகள் ஜீரோ கமா ஒன்று முதல் புள்ளி. அடுத்த புள்ளி மைனஸ் ஒன்று பை ரெண்டுன்னா அதை புள்ளி அஞ்சுன்னு எழுதிக்கலாம். புள்ளி அஞ்சு கமா ஜீரோ. இது எக்ஸ் அச்சுன்னு எடுத்துப்போம், இது ஒய் அச்சுன்னு எடுத்துப்போம். இதில் இந்த பாயிண்டை குறிப்போம். ஜீரோ கமா ஒன்று, எக்ஸுக்கு ஜீரோ, ஒய்க்கு ஒன்று. ஒய்க்கு ஒன்றுனா ஒய்யில் தான் இருக்கும், அது ஒய்யில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கும், இந்த இடத்துல இருக்கும். இது ஜீரோ கமா ஒன்று. அடுத்தது புள்ளி அஞ்சு மைனஸ் புள்ளி அஞ்சு, ஒய் வந்து ஜீரோ, எக்ஸில் வந்து மைனஸ் புள்ளி அஞ்சுனா எக்ஸு எக்ஸ் டேஷ் இருக்கு இல்லையா, அதில் வந்து புள்ளி அஞ்சு எங்கே இருக்குன்னா ஒன்று எங்கே இருக்கோ இது ஜீரோ ஒன்று அதுக்கு நடுப்புற இருக்கும், இந்த இடத்துல இருக்கதா வச்சுக்கோ. இந்த ரெண்டு புள்ளியும் இப்போ என்ன செய்கிறோம், ஒரு நேர்கோடு மூலமாக சேர்த்துட்றோம். இந்த கோடு தான் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒய் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோன்னு கணக்கில் கொடுத்துருக்குறாங்களே இந்த சமன்பாடு. அடுத்தது கணக்கில் இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்க, ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. Y equal to minus one, ஒய்க்கு மைனஸ் ஒன்னா ஒய்யில் மைனஸ் ஒன் எக்ஸ் அச்சுக்கு கீழே வரும், மைனஸ் ஒன்னா இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு வச்சுப்போம். அப்போ இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா y equal to minus one அப்படிங்கிறது எக்ஸ் அச்சுக்கு இணையாக ஒரு கோடு, இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுடுறோம். இந்த கோடு தான் ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்றுங்கிற கோடு. அடுத்தது ஒய் ஈக்குவல் டு மூணுன்னு ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. ஒய் ஈக்குவல் டு மூணுன்னா ஒய் அச்சுலேயே மூணு எங்கே இருக்குன்னு பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூணுங்கிறது கிட்டத்தட்ட இங்கே இருக்கிறதா வச்சுப்போம். இது வந்து ஒய் ஈக்குவல் டு மூணு, ஒய்யோட மதிப்பு மூணு இருக்கிறதா அர்த்தம். அப்போ அந்த ஒய் ஈக்குவல் டு மூணு அப்படிங்கிற கோடு எக்ஸ் அச்சுக்கு இணையாக தான் வரும். அதையும் ஒரு கோடு போட்டுருவோம்.
ஒய் ஈக்குவல் டு மூணுங்கிற கோடு இந்த கோடு. இந்த ஒய் ஈக்குவல் டு மூணு, ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று, இந்த இரண்டு கோடுகள், அப்புறமேலுக்கு இந்த ஒரு நேர்கோடு, இவற்றால் அடைபடக்கூடிய அரங்கத்தோட பரப்பு எங்கெங்க அப்படின்னா இந்த இடம் இங்கே, அதே போல் இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வரும். இதுக்கு தான் பரப்பு கண்டுபிடிக்கணும். Y equal to minus ஒன்று, அதுபோல் இங்கே இருக்கிறது ஒய் ஈக்குவல் டு மூணு, இந்த இடத்துல இருக்கிறது ஒன்று, ஒய்யோட மதிப்பு ஒன்று. அரங்கத்தின் பரப்பு, அரங்கத்தின் பரப்பு என்னன்னா முதல்ல இந்த கீழே இருக்குல்ல மைனஸ் ஒன்றுலேருந்து ஆரம்பித்து ஒன்று வரைக்கும், மைனஸ் ஒன்றுலேருந்து ஒன்று வரைக்கும். எது இது? Y equal to minus ஒன்று, ஒய் ஈக்குவல் டு ஒன்று. ஒய்ன்னு வர்றதுனால நமக்கு இந்த இடத்துல நிச்சயமாக என்ன இருக்கும்னா டிஒய் தான் இருக்கும். டிஒய் இருக்குன்னா இந்த இடத்துல எக்ஸ் இருக்கும், எக்ஸு டிஒய் ப்ளஸ் இன்னொரு பரப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன வரும்? ஒய் ஈக்குவல் டு ஒன்று, ஒய் ஈக்குவல் டு மூணு. Integral y equal to ஒன்று, ஒய் ஈக்குவல் டு மூணு. இங்கே ஒய் இருக்கிறதுனால டிஒய் தான் வரும். டிஒய் வர்றதுனால இந்த இடத்துல என்ன இருக்கும்னா எக்ஸ் இருக்கும். எக்ஸ் அச்சுக்கு கீழே இந்த பகுதி வர்றதுனால முதல்ல இருக்கிற உறுப்பு மைனஸ் இன்டகரல்னு போட்டுக்கணும். இந்த மைனஸ் வர்றதுக்கு காரணம் எக்ஸ் அச்சுக்கு கீழே இந்த மதிப்பு இருக்குது, ஒய்யோட பாயிண்ட். அதனால் நம்ம இந்த ஒரு பரப்புக்கு மட்டும் மைனஸ் போட்டுக்கிறோம். சமன்பாடு என்ன? ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒய் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. நமக்கு தேவை எக்ஸு தான் வேணும். அதனால் ரெண்டு எக்ஸை அப்படியே வச்சுக்கிட்டு மைனஸ் ஒய் அந்த பக்கம் போனால் ப்ளஸ் ஒய், ப்ளஸ் ஒன்று அந்த பக்கம் போனால் minus one. X is equal to இந்த ரெண்டு அந்த பக்கம் போனால் ஒய் பை ரெண்டு மைனஸ் ஒன்று பை ரெண்டுன்னு வரும் எக்ஸோட மதிப்பு. இந்த எக்ஸோட மதிப்பை எடுத்து இந்த இடத்துல பிரதியிட போகிறோம். ஈக்குவல் டு மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன்று, எக்ஸுக்கு பதிலாக ஒய் பை ரெண்டு மைனஸ் ஒன்று பை ரெண்டு இன்ட்டு டிஒய் ப்ளஸ் ஒன்றுலேருந்து மூணு ஒய் பை ரெண்டு மைனஸ் ஒன்று பை ரெண்டு இன்ட்டு டிஒய்.
ஈக்குவல் டு மைனஸ் தொகைப்படுத்துகிறோம். இந்த ஒன்று பை ரெண்டு அப்படியே இருக்கட்டும். ஒய்யை தொகைப்படுத்தினா என்ன வரும்னா ஒய் ஸ்கொயர் பை ரெண்டுன்னு வரும். மைனஸ் ஒன்று பை ரெண்டு இன்ட்டு ஒய். லிமிட்டு மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன்று வரைக்கும் ஃபஸ்ட்டு ஓவர். அடுத்தது ரெண்டாவது, இங்கேயும் இதே தான் வரும். ஒன்று பை ரெண்டு ஒய் ஸ்கொயர் பை ரெண்டு மைனஸ் ஒன்று பை ரெண்டு ஒய். லிமிட்டு மட்டும் மாறும், ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும். மைனஸ் எல்லாத்துலேயுமே வந்து ஒன்று பை ரெண்டு இருக்குது. அதனால் ஒன்று பை ரெண்டை எல்லாத்துலேயுமே வெளியில் எடுத்துரும். ஒன்று பை ரெண்டை வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி இதில் என்ன இருக்கும்னா ஒய் ஸ்கொயர் பை ரெண்டு மைனஸ் ஒய், மைனஸ் ஒன்றுலேருந்து ஒன்று ப்ளஸ் இதில் ஒய் ஸ்கொயர் பை ரெண்டு மைனஸ் ஒய் ஒன்றுலேருந்து மூணு. எல்லாத்துலேயும் இந்த பை ரெண்டு ஒரு ரெண்டை மட்டும் வெளில எடுத்துரும். ஏன்னா இந்த இடத்துல மைனஸ் இருக்கிறதுனால இது மைனஸ் அப்படியே இருக்கட்டும், இது தனி இது தனி. மைனஸ் ஒன்று பை ரெண்டு அப்பர் லிமிட் கொடுக்குறோம் ஒன்று. ஒன்று கொடுக்கும்போது ஒன்று கொடுத்தோம்னா ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஒன்று தான் வரும். மைனஸ் லோயர் லிமிட்டு மைனஸ் ஒன்று கொடுத்தோம்னா மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று பை ரெண்டு மைனஸ் இங்கே ஒரு மைனஸ் ஒன்று கொடுக்குறப்ப ஏற்கனவே மைனஸ் இருக்குது, ப்ளஸ் ஒன்று ஆகிடும். இது முடிஞ்சுதா? ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு. இங்கே முதல்ல என்ன செய்கிறோம், அப்பர் லிமிட் மூணு கொடுக்குறோம். மூணை ஸ்கொயர் பண்ணும்போது ஒம்பது பை ரெண்டு வரும். மைனஸ் ஒய்க்கு பதிலாக மூணு கொடுக்குறோம். மைனஸ் அடுத்தது ஒன்று கொடுத்தோம்னா ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் வரும், ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஒய்க்கு பதிலாக ஒன்று மைனஸ் ஒன்று பை ரெண்டு ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் உள்ளார கொண்டு போனால் மைனஸ் ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு ஒம்பது பை ரெண்டு மைனஸ் மூணு. இந்த மைனஸ் உள்ளார கொண்டு போனால் மைனஸ் ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ஆயிரும். மைனஸ் ஒன்று பை ரெண்டு ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ஒன்று பை ரெண்டு கேன்சல், மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டுன்னு வரும். ப்ளஸ் இந்த ஒன்று பை ரெண்டு உள்ளார என்ன இருக்குது, ஒம்பது பை ரெண்டு மைனஸ் ஒன்று பை ரெண்டு என்ன வரும், எட்டு பை ரெண்டுன்னு வரும். மைனஸ் மூணு ப்ளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டுன்னு வரும். ஈக்குவல் டு மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும், ரெண்டுக்கும் ரெண்டும் கேன்சல் பண்ணால் மீதி ஒன்று இருக்கும். ப்ளஸ் இந்த இடத்துல ஒன்று பை ரெண்டு எட்டு பை ரெண்டுங்கிறது நாலு, நாலு மைனஸ் ரெண்டு ரெண்டு. அப்போ இங்கே என்ன வருது? இது ஒரு ஒன்று ப்ளஸ் இங்கே ரெண்டு ரெண்டு அடிபட்டு இங்கே ஒரு ஒன்று, மொத்தத்தில் நமக்கு கிடைக்கிறது ரெண்டு மட்டும்தான் வரும். ரெண்டு சதுர அலகுகள் அப்படிங்கிறத நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே.